இது நேற்று எடுத்த வீடியோங்க. போன வாரம் வந்திருந்த ஆர்டருக்கெல்லாங்க ஒரு பேட்ச் ரெடி பண்ணி எல்லாம் கொரியர் அனுப்பியாச்சுங்க. அடுத்த பேட்ச் வந்துங்க இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ள ரெடி பண்ணி அனுப்பிடுவோங்க. ஆர்டரெல்லாம் போட்டு அனுப்புறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மணி ஆறு ஆகி போச்சுங்க. அதுக்கு மேலே தாங்க போய் பாலெல்லாம் ஊற்றிட்டுங்க. அப்புறம் தாங்க டிஃபன் வேலையே ஆச்சுங்க. நிகழ் மகிழ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்துங்க ஒரு சில பொருள்கள் நம்மளுக்கு கொரியர் அனுப்பியிருந்தாங்க. கொரியரில் என்னென்ன அனுப்பியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா ராகி மால்ட்டுங்க, பீட்ரூட்டு மால்ட்டுங்க, கேரட்டு மால்ட்டுங்க, ஏபிசி மால்ட்டுங்க, பிசிபி மால்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமங்க பிரண்டை சாத பொடிங்க, சுண்டக்காய் தொக்குங்க, பூண்டு ஊறுகாய்ங்க, இந்த மாதிரிங்க பத்து பன்னெண்டு வகையான பொருள் எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமங்க அவங்கக்கிட்ட அறுபத்தஞ்சு பொருளுக்கு மேலேங்க எந்த கெமிக்கலும் இல்லாமல் இயற்கை முறையில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா பிரண்டை சாத பொடி தாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். சுடு சாப்பாடு வச்சுங்க அதில் பிரண்டை பொடி போட்டுங்க கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோமுங்க. உண்மையாலுமே சொல்கிறோங்க, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. காரமெல்லாம் அளவாக இருந்ததுங்க. குழந்தையிலிருந்து பெரியவி வரைக்கும் சாப்பிட்லாமுங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. அதே மாதிரிங்க சுண்டக்காய் தொக்கும் அதை விட சூப்பராக இருந்ததுங்க. ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருப்பாங்களாட்டிருக்குது, பார்க்கையிலே தெரிஞ்சுதுங்க. அருமையாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாழை மால்ட்டு தானுங்க நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோமுங்க. நான் இது வரைக்கும் பெருசாக மால்ட்டெல்லாம் குடித்தது இல்லைங்க. எப்படி இருக்குமோ என்னமோன்னு தெரியலன்னு நினச்சேனுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலுக்குங்க ரெண்டு ஸ்பூன் மால்ட்டு போட்டு தேவைன்னா கரும்பு சக்கரை போட்டு ஆற்றிக்கலாமுங்க, இல்லைன்னா அப்படியே குடிக்கலாங்க. அந்த மால்ட்டு அதை விட அருமையாக இருந்ததுங்க. குழந்தைகளாம் செவ்வாழை பழம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்த மால்ட்டை வாங்கி நல்லா ஆற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா குடிச்சுக்குவாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரண்டையெல்லாம் நல்லா தழைஞ்சிருக்குங்க. போய் பொறிச்சாந்து நல்லா வணக்கி சாப்பிட்லாமுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம்பி வேலி போட்டு பிரண்டைங்கிறதே இல்லாமல் போச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி பொருள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கோம்னாங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோமுங்க. அதே மாதிரிங்க அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியை டேக் பண்ணிக்கிறோமுங்க. மட்டும் இல்லாமங்க அவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அவளடியான் எண்ணம் இருபது அப்படிங்கிற கூப்பன் கோடு கொடுத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி பண்ணுறாங்க.